நடைபெற்று வரும் நாடாளுமன்ற தேர்தலில் Congress கட்சிக்கு கூடும் மக்கள் கூட்டம் பிரதமர் மோடியின் மூன்றாவது முறை பிரதமர் கனவை நனவாக்கப் போவதில்லை என்பதற்கு கட்டியம் கூறுவதாக அமைந்துள்ளது. Congress தலைமையிலான இந்தியா கூட்டணியின் பிரதமர் முகமாக அறியப்படும் Rahul Gandhi க்கும் Congress கட்சியின் பொதுச் செயலாளரும் Rahul Gandhi யின் தங்கையுமான பிரியங்கா காந்திக்கும் பல லட்சம் பேர் திரண்டு வந்து தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். ராகுலும் பிரியங்காவும் போகும் இடமெல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து ஆரவாரத்துடன் வரவேற்கின்றனர். Congress கட்சிக்கு தானாகவே கூடும் இத்தகைய பிரம்மாண்ட கூட்டத்தை போல பாஜகவினரால் பணம் கொடுத்து கூட கூட்ட முடியாத நிலை உள்ளது. இதற்கு பிரதமர் மோடி தலைமையிலான பாஜகவின் கடந்த 10 ஆண்டுகால மோசமான ஆட்சியும் இந்த முறை மக்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்புவதும் தான் காரணம். அந்த வகையில் சமீபத்தில் தேர்தல் பிரச்சாரத்திற்காக பிரியங்கா காந்தி அஸ்ஸாம் மாநிலத்தில் உள்ள துப்ரி நகரில் ரோட் ஷோ செய்தார். இந்த ரோட் ஷோவில் பல லட்சம் பேர் திரண்டு வந்து பிரியங்காவுக்கு தங்களது ஆதரவை தெரிவித்தார்கள். இத்தகைய பிரம்மாண்ட கூட்டம் அம்மாநிலத்தின் பாஜக முதல்வர் ஹிமந்தா பிஸ்வா சர்மாவின் தூக்கத்தை கெடுத்துள்ளது மற்றும் அஸ்ஸாமில் பாஜக கூட்டணி கட்சி வேட்பாளர்களின் வெற்றியை கேள்விக்குறியாக்கியுள்ளது.